எப்படியோ உள்ள போயாச்சு, ஆள் போயிருக்குது. ஆமா, ஆள் உள்ள விட்டேன், பாடம் கட்டணும்ல. ஆமா, பாடம் உள்ள போனாலும் உயிரோட வரணும் இல்லையா? அந்த தான் உயிரோட இருக்க முடியும். அந்த வேலைக்கெல்லாம் கிடமில்ல. பாடம் கட்டுறதுக்கு தான் என்ன வரைக்கும் மகாராணி. அம்மா ஐயா, என்ன போனேன்னா அப்படியே குத்து விளையாட வர்றீங்க?
ஏன் வரக்கூடாதா?
வேலை முடிஞ்சுதா? இல்லை, போன வேலை முடிஞ்சுதா?
முடியாம வரவேணா?
முடிச்சாச்சா?
நான் அந்த வேலையை முடிக்காம போக மாட்டேன்ல.
முடிச்சிங்களா?
நான் அந்த வேலையை முடிக்காம போக மாட்டேன்.
இல்லை, போய் வேலை விடுவாங்க, அப்ப வெளியே வரும்போது ஆள் இருக்க மாட்டாங்களே, உயிரோடு வர மாட்டாங்களே.
அப்படியா?
இப்போ நீங்க வர்றீங்களே அப்படி தூண்கள் மாதிரி.
என்ன காரணம்னு கேளு.
ஆ ஆ ஆ
வரக்கூடிய கணவர்கள் எல்லோரும் அவர்கள் கொடுக்கக்கூடிய உணவை பால் பழத்தை அருந்தியவுடன் அயர்ந்து நித்திரையில் அயர்ந்து விடுகிறார்கள்.
ஆ ஆ ஓஹோ,
அயர்ந்து நித்திரையில் இருக்கும் பொழுது அந்த பெண் இருக்கிறார்களே, உங்கள் இளவரசி, அவர்கள் மூக்கிலிருந்து நாகசர்ப்பம் வெளியே வருகிறது.
ஆமா, ஓ,
அந்த நாகசர்ப்பம் வெளியில் வந்தவுடனே அவர்களை கடித்து இறந்து விடுகிறார்கள்.
ஆ, ஓஹோ, அப்படின்னா ஆ ஆ சரி சரி, ஆ ஆ
இதுதான் இதுவரைக்கும் நடந்தது. ஆனால் இன்று நான் அயராமல் விழித்துக் கொண்டிருந்தேன். ஆகையினால் அதோ பார், அந்த நாகசர்ப்பத்தை கொன்று குவித்து வைத்திருக்கிறேன்.
ஆ ஆ ஆ ஆகட்டுங்க.
எனக்கு கட்டிய பாடையில் அந்த நாகசர்ப்பத்தை கொண்டு போய் அடக்கம் செய்து விடுங்கள். உங்க இளவரசி அழைத்து வாருங்கள்.
ஆ அம்மா அம்மா,
இத்தனை நாளாக உங்களை மணந்த கணவர்கள் எல்லோரும் உங்களுடைய மூக்கில் இருந்து வந்து நாகசர்ப்பம் தீண்டித்தான் இறந்திருக்கிறார்கள். அதை நான் கொன்று குவித்து வைத்திருக்கின்றேன். ஆனால் இன்றிலிருந்து உங்களுக்கு நித்திய கல்யாணி என்ற பெயரை விட்டுவிட்டு சர்ப்பநாசி என்று பெயரை வைத்து வைத்துக். அது மட்டுமல்ல, இந்த நாட்டை தங்கள் திருமணம் செய்து கொள்ள அந்த நாட்டை எனக்கு சொந்தமானவர். ஆகையினால் நீங்கள் என்ன செய்ய வேண்டும் என்றால் நாடுதர வாசனையில் சதாரராஜன் என்று எழுதி போட வேண்டும். சதாரம் என்று யார் வருகிறார்களோ அவர்களை இங்கே அழைத்து வர வேண்டும்.
சதாரம் அன்னதான கூடம், சதாரம் தண்ணீர் பந்தல், எங்க எல்லா பக்கம் வெளியே போறோம்.
மாடியில இருக்கிறேன்னு கண்ணேசதாரம், மாயமாக போயிட்டிய கண்ணேசதாரம், கண்ணேசதாரம் நீயே ஆதாரம். மாடியில இருக்கிறேன் கண்ணேசதாரம், மாயமாக போயிட்டிய கண்ணேசதாரம், கண்ணேசதாரம் நீயே ஆதாரம், கண்ணேசதாரம் நீயே ஆதாரம். சதாரம் மாடியிலே இருக்கிறேன்னு 48 நாளைக்கு கௌரி விரதம் இருக்கிறேன்னு சொன்னியே, தனியா ஒரு அறை கொடுத்து உனக்கு வைத்திருந்தேனே, எங்க போயிட்டே? நீ யாரப்பா?
ஐயா நீங்க யாரு?
போட்டிருக்கிறதே நெத்தியில் நாமா அவ்வளோ.
அத இது வந்து பெருமாளுக்கு வந்தது.
ஓஹோ, பெருமாள் பக்தர்.
ஆமா, அவனும் இல்ல. ஆமா, நீங்க யாரு?
சரி, நான் மயாபுரி நாட்டு மயோன் மன்னன்.
இங்க என்ன வேலை?
என்னை சதாரம் என்ற ஒரு பெண் என்னை ஏமாற்றி விட்டாள்.
ஓஹோ,
அதனால் அவளை தேடி வந்திருக்கிறேன்.
அப்படியா? சரி பரவாயில்ல. சதாரத்தை நீங்க பார்க்கணும் அப்படித்தானே?
ஆமா, எங்கு பார்த்தாலும் சதார தண்ணீர் பந்தல், சதாரம் உணவு விடுதி, இப்படின்னு சதாரம் சதாரம் பட்டயம் தீட்டி இருக்குதுல்ல, அது ஆகையினால சதாரம் இங்க இருக்குமோ என்று நடந்தது.
ஆ ஆ ஆ ஆ ஆமா. அப்ப வந்து நீங்க டோக்கன் நம்பர் 1
டோக்கன் நம்பரா?
போறமா நின்னுங்க. ஆ வரும்.
அப்ப சதாரம் வருமா? சரி.
ஆ
தண்ணி கொண்டு வர சொன்னீங்க கண்ணே சதாரம்,
அம்மா தண்ணி கொண்டு வர சொன்னையே கண்ணே சதாரம்.
தண்ணி கொண்டு வர சொன்னீங்க கண்ணே சதாரம், நீ மாயமாக போனதென்ன நீயே ஆதாரம். சதுரம்
ஹலோ ஹலோ.
சதுரம்.
ஏய்
யார சதுர வட்டம்?
தம்பி, என்ன கால கடந்து அதிர்ச்சி வியாபாரம் பண்ணிருக்க?
ஐயோ, என்னால தண்ணி இறக்காம இருக்க முடியலைங்களே.
அடிச்சு இறக்கு.
எங்க நீங்க கை போடுறதுல பெரிய ஆளுன்னு கேள்விப்பட்டேன்.
ஏது எதுக்கு?
எங்க சதாரம் சதாரம்னு ஒரு பெண்ணு என்னை ஏமாத்திட்டு தண்ணி கொண்டு வர சொல்லுச்சுங்க.
ஆ உங்களையுமா? சரி.
தண்ணி கொண்டு வர போய் பார்த்தங்க, மாயமா மறைஞ்சு போச்சுங்க.
ஓஹோ,
ஆனா நான் வந்து பார்க்கும்போது எங்கிட்டு பார்த்தாலும் சதாரம் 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 சதுரம் சதுரம்னு எழுதி இருக்குதுங்க.
சதுரம் இல்ல, சதாரணம் எழுதிருக்கு.
என்ன வட்டமா?
இங்க இருந்து பார்க்க வந்திருக்கீங்க.
ஆமாங்க.
சதாரணத்தை நீங்க பார்க்கணும்.
நீங்க இதுக்கெல்லாம் யாருங்க?
நான் தாங்க மந்திரி.
யாரை போய் மந்திரிக்கிறீங்க?
ஆளை கூட்டி விடுறதுங்க.
எங்கிட்டு போய் நிக்கணுங்க நான்?
நீங்க டோக்கன் நம்பர் 2, அவருக்கு பின்னாடி நில்லுங்க.
இப்போ உங்களுக்கு டோக்கன் போடுற வேலை.
ஆமா. வா.
வாழ்ந்தாலும் ஏசும் தாழ்ந்தாலும் ஏசும்,
வாழ்ந்தாலும் ஈசும் தாழ்ந்தாலும் ஈசும் வையகம் இதுதானடா, வையகம் இதுதான், வையகம் இதுதானடா. வாழ்ந்தாலும் ஈசும் தாழ்ந்தாலும் ஈசும்.
வையகம் இதுதானடா, வையகம் இதுதானடா.
வீழ்ந்தாரை கண்டால் வாய்விட்டு சிரி,
கண்டால் மனதுக்குள் வேறுக்கும்.
ஆ,
இல்லை கேட்டால் ஏளனம் செய்யும், இருப்பவன் கேட்டால் தடித்திட மறுக்கும். வாழ்ந்தாலும் வீசும், வாழ்ந்தாலும் வீசும் வையகம் இதுதான்.
சதரத்தை பார்த்தா தண்ணி இறக்கிடலாம் இருந்தேன்.
சத்தியமா சத்தியபுரியிலே இளவரசராக இருந்து எதற்கு எல்லாத்தையும் இழந்து விட்டு, என் மனைவியை பிரிந்தே, நாடு இழந்தே, அனைத்துமே இழந்து விட்டு, இங்கு வந்து பார்த்தால் என் மனைவி பெயரை சதாரம் சதாரம் என்று தண்ணி பந்தலை பார்த்தால் சதாரம், இங்கு வந்து பார்த்தால் சதாரம், எல்லாமே என் மனைவியுடைய பெயரை சொல்கிறார்கள். எனக்கு ஒன்றுமே புரியவில்லையே. ஐயா, நீங்கள் யார்?
ஐயா, நீங்க யாரு?
என் பேர்
ஆ
சுவேகச்சந்திரன்.
ஓ, சரிங்க.
சத்தியபுரி நாடு என்னுடைய நாடு. சாரகச மன்னனுடைய தந்தை.
இந்த கொள்ளையடிக்கிற வேலை இங்கே வச்சுக்கூடாது.
அவருக்கு அது நீங்க யாருன்னு சொல்லவே இல்லையே.
நான் யார் தெரியுமா? இந்த இங்கே வந்துங்க நான் மந்திரி வேலை பார்த்துருக்கேன். என்ன நித்திய கல்யாணத்தில் நான் மந்திரி வேலை பார்த்துருக்கேன். இப்போ நீங்கள் சதாரத்தை பார்க்க வந்திருக்கீங்க.
சரி, ஆமையா.
சதாரம் சதாரம் எங்கே பார்த்தாலும் எழுதி போட்டிருக்குது. இங்கே சதாரம் கம்மி வந்திருக்கீங்க, அப்படித்தானே?
ஆமா,
நம்பர் நீங்கள் 3.
மூணா நம்பரா?
ஆமாம், டோக்கன் நம்பர் 3.
டோக்கன் பெரிய வந்துகிட்டு இருக்கா?
ஆமாம்மா. இவர் வந்து அவருக்கு வந்து இவர் தண்ணி இறக்க வந்திருக்காருல்ல, அவருக்கு பின்னால.
சதாரத்தை பார்த்தா இறக்கி
ஏய் ஓயா, உனக்கு இறக்குறதுக்கு ஆள் வரும்போது இறக்கி விடு கொஞ்சம்.
மந்திரியாரே,
ஐயா.
சதாரம் என்று வந்தவர்களெல்லாம் அழைத்து இங்கு வைத்திருக்கிறாயா?
ஆ ஆமா வச்சிருக்கேன்.
எத்தனை பேர் வந்திருக்கிறார்கள்?
ஆனா இத்தனை பேர் இருப்பாங்க நினைச்சு கூட பார்க்கலங்க.
என்ன
கணக்கு போட்டு பாருங்க.
அடே அப்பா, கணக்கு போட்டு பார்த்தா இதை விட எச்சாத்தான் வர மாட்டேங்குது. இப்பவே 3 பேருக்கு வந்திருக்காங்க.
என்ன கணக்குன்னு உமக்கு புரியாது.
இல்லம்மா ஐயா.
எல்லாமே ஒரு கணக்கு தான், சரியா?
ஆ ஆ ஆ இந்த இவர் தாங்க, இந்த எப்படி நட்டா இருக்காரா?
அதனால முதலில் வந்தவர் யார்?
அவர் தான். ஐயா வாங்க.
எல்லாம் நட்டமா தாண்டா.
இல்லை வாங்க, நீங்க வாங்க.
சதாரம் உங்களுக்கு என்ன வேண்டும்?
நீங்க யாருங்க? சதாரம். சதாரத்துக்கு சதாரம் எனக்கு மனைவியாக போகிறவள்.
மனைவி ஆக போகிறவள்.
ஆமா, ஆனா என்னை கல்யாணம் செய்திருக்கிறேன் என்று தோஷம் இருக்கிறது.
ஆனா மனைவி அல்ல.
ஆனால் அந்த தோஷம் கழிவதற்கு 48 நாள் கௌரி விரதம் இருக்க வேண்டும் என்று ஆண் வாடை அகற்றியிருக்கிறேன். பெண்கள் தான் அங்கு வர வேண்டும் என்று சொன்னார். நானும் சம்மதித்து தனியா ஒரு அறை கொடுத்திருந்தேன். ஆனால் 48 நாள் கௌரி விரதம் முடிகிறதுக்குள்ள என்னை ஏமாற்றி தப்பித்து விட்டான். ஆதலால் தான் அவளை தேடி வந்திருக்கிறேன்.
மடையனே, மாற்றான் மனைவி என்று தெரிந்திருந்தும் அவளை மனைவியாக அடைய வேண்டும் என்று எண்ணினாயே. ஆனால் நீலாம் ஒரு நாட்டுக்கு மன்னன். இவனை என்ன செய்ய வேண்டும் தெரியுமா? இவனுக்கு தக்க தண்டனை கொடுக்க வேண்டும். மாற்றான் மனைவி என்று தெரிந்திருந்தும் மனைவியாக வேண்டும் என்று அந்த பெண்ணை கற்பழிக்க பார்த்திருக்கின்றான்.
கொஞ்சம் இருங்க. நீங்க வந்து நான் ஒரு நாட்டுக்கு மன்னன், நீங்க இந்த நாட்டில் கல்யாணம் முடிச்சிருக்கிறீங்க, என்னை யார் என்று கேட்டீங்க, நான் சொல்லிட்டேன்.
ஆமா ஆமா, சரி,
ஆனா எனக்கு தண்டனை கொடுக்கறதுக்கு உங்களுக்கு அதிகாரம் இல்லையே.
அப்படியா? சற்று பொறுத்திருந்து பார். அப்படி ஓரமாக நின்று கொண்டு
இப்பத்தான் ஆரம்பிச்சிருக்கா, இனிமேல் கொடுப்பாரு.
இல்லை இல்லை, நான் அப்பவே சொன்னேன்.
இரண்டாவது யார்?
இல்லை, நான் அப்பவே சொன்னேன், இவரெல்லாம் கூப்பிட்டா தண்டனை கொடுக்க முடியாது அப்படின்னு நான் சொன்னேன்.
என்ன அடையம் மறுபடியும் யார் வந்திருக்கா?
எப்பா தண்டனைக்குரிய ஆளே வாப்பா, உனக்கு தண்டனை உண்டு வா.
எங்க சாதாரண
தண்ணி இறக்குப்பா வா.
ஐயோ எங்க
தம்பி, ஏய்,
ஆமா, சாமியே சரணமையப்பா, சரணமையப்பா.
கை ஓட்டி இறக்குனீங்கன்னா சாதாரண இறக்கிடலாம்னு வந்தாங்க.
ஏய்
நீ கை வைக்காத வரமாட்டேங்குது.
நான் எங்கேயா இருக்க போறேன், அவரே இருக்குவாரு.
ஆமா, நீ யாரு?
இல்லைங்க சாதாரண தண்ணி கொண்டு எங்க கேட்குறீங்க?
சதாரத்துக்கு உனக்கு என்ன சம்பந்தம்?
மஜோன் மல்ல மாளிகையிலிருந்து 3 தடவை தட்டினாங்க கை, 3 தடவை கை தட்டினாங்க.
எது எது கையை தட்டுனியா?
இப்படி நான் தட்டினேன், அவங்களும் தட்டினாங்க. உள்ளிருந்து பார்த்தா சாதாரண வெளியே வந்தாங்க.
சரி,
எப்படியாவது கல்யாணம் பண்ணிக்கலாம்னு எனக்கு சத்தியமெல்லாம் பண்ணி கொடுத்துட்டு போனாங்க. அச்சு குச்சி தாலி, அவரைக்கா தாலி, யாரு கட்டின தாலி, நான் கட்டின தாலின்னு சொல்லி சத்தியம் பண்ணி கொடுத்துட்டு
ரொம்ப அலையாத. ஏய்,
சிரிக்காத சிரிக்காத.
சிரிக்காதே.
தண்ணி கொண்டு வர சொன்னாங்க. அப்படி வந்தாங்க. நான் தண்ணி இறக்கிட்டு போயிருக்கேன். சதாரத்தை பார்த்தா
இப்ப தண்ணியோட நிக்கிற, அப்படியே தான் நீ நிக்கணும்.
இல்லை, கணக்கு வச்சிருக்கிறேன் நான், எப்ப தண்ணி இறக்கணும்னு.
ஆ, எது அப்படியா? அப்ப அது வரைக்கும் நின்று. அடுத்தவர் யார்?